அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ராணிப்பேட்டை மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகளை தான் பார்க்க இருக்கிறோம். ஸோ என்னென்ன தொகுதிகள் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வருதுன்றதை முதல்ல பார்த்துருவோம். அரக்கோணம் தனி தொகுதி, சோழிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு இந்த சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய மாவட்டம் தான் இந்த ராணிப்பேட்டை மாவட்டம். இந்த ராணிப்பேட்டை மாவட்டமானது 2019 அப்போ வேலூர் மாவட்டத்திலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டது. அப்போதைய முதலமைச்சராக இருந்த அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாவட்டத்தை பிரிச்சாரு, மக்களினுடைய கோரிக்கையை ஏற்று. ஸோ இங்கே வருகின்ற சட்டமன்ற தொகுதியினுடைய சாம்பிள்ஸை நம்ம இப்போ லைனாக பார்க்க ஆரம்பிச்சலாம், each constituency wise. And end of the video சில அப்சர்வேஷன்ஸ் இருக்குது, அதையும் நான் ஷேர் பண்ணுறேன். முதல் தொகுதி அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி. மொத்தம் 618 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே TVK 306, DMK 201, ADMK 95, others 16. Percentage wise TVK 50% எடுத்து இந்த ரிசர்வ்டு சீட்டில் லீட் பண்ணுது. dmk 33% எடுத்து இரண்டாவது இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கு. ADMK 15% வாக்குகளை பெறுது, அதர்ஸ் 2%. ஸோ இந்த அரக்கோணம் தொகுதியில் வந்து இன்னொரு விஷயம் ஷேர் பண்ணணும். அதிமுகவினுடைய இண்டிவிஜுவல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இங்கே வெறும் 7% தான். ஆனால் இங்கே இருக்கிற கேண்டிடேட்டுக்கு ஒரு வேல்யூ இருக்கு. அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பொலிட்டீஷியன் அண்ட் கிரவுண்ட் லெவலில் அவருக்கு கொஞ்சம் ஆதரவு இருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே கன்சால்டேட் பண்ணி அவருக்கு ஒரு 15% வாக்குகள் வருது. மேபி அவர் டெபாசிட்டை ரீட்டைன் பண்ணலாம். பட் இந்த 15% எடுத்தார் அப்படின்னா டெபாசிட் வாங்க முடியாது. டெபாசிட் வாங்க 16.7% வாக்குகளை ஒரு கேண்டிடேட் பெறணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அவருக்கு ஏற்படுதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். டிவிக்கு 50% எடுப்பதற்கு காரணம் தலித் மற்றும் வன்னிய மக்களோட வாக்குகளை வந்து பெரும் அளவுக்கு தவெக மாவட்டத்தில் எடுக்குது. வேலூர்லயும் அதை நம்ம பார்த்தோம், சட்டமன்ற தொகுதிகள் வாரியா. திருப்பத்தூர்லயும் பார்த்தோம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈவன் சேலத்துல கூட அதை நம்ம பார்த்தோம். ஸோ இங்கேயும் அது கண்டினியூ ஆகுது. ஒரு 50% வாக்குகளை எடுத்து இன்கம்பண்டா இருக்கிற அதிமுக எம்எல்ஏவை தோற்கடிக்கும் அளவிற்கு தவெகவுக்கு இங்க வலிமை நல்லாவே இருக்கு. ஸோ நல்ல கேண்டிடேட்டை போட்டு பிரச்சாரத்தை அவங்க நல்லா பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமா இந்த தொகுதியில தவெக வெற்றி பெறும். அடுத்த தொகுதி சோழிங்கர் சட்டமன்ற தொகுதி. 460 சாம்பிள் கலெக்ட் பண்ணியிருக்கோம். இங்கே TVK 200, DMK 177, ADMK 71, others 12. Percentage wise TVK 43%, DMK 38%, ADMK 14%, others 5%. More or less இங்கேயும் அதிமுக அந்த அரக்கோணம் சட்டமன்ற தொகுதியில் எடுத்த அதே சாம்பிள் சைஸ் தான் எடுத்திருக்கு. அதே பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. ஸோ சோழிங்கரை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா இங்கே இருமுனை போட்டி ரொம்ப டைட்டாக போகும். அதில் வந்து டிவிக்கு ஒரு குறைஞ்ச மார்ஜினில் வின் பண்ணலாம். நிறைய பூத்தில் ஒரு குறிப்பிட்ட செக்ஷன்ஸ் வைஸ் நாங்கள் வந்து ஒரு ஒரு பூத்துக்கு ஜெண்டர் பேலன்ஸை நாங்கள் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ஏஜ் பேலன்ஸையும் மெயின்டைன் பண்ணியிருக்கோம். அது எல்லாத்தையுமே மெயின்டைன் பண்ணி தான் அந்த சாம்பிள்ஸ் எடுத்திருக்கோம். ஸோ ஓவராலாக இது வந்து ஒரு ட்ரெண்டை நம்மளுக்கு சொல்லும். ஒரு 10 ஓட்டுனா அது ஒரு 10,000 பேருக்கு ரெப்ரசன்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம அந்த மெரிட்டு அந்த மெத்தடை நல்லா ஃபாலோ பண்ணி எடுத்தோம் அப்படின்னா, ஒரே இடத்துல 10 பேர்கிட்ட எடுத்தா அது தப்பாக தான் போகும். ஆனால் ஒரு சட்டமன்ற தொகுதியில ஒரு 10 கிராமம் 10 நகரம் அப்படின்னு செலக்ட் பண்ணி அங்கே சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு நல்ல ட்ரெண்டு தெரிஞ்சிடும், அதில் எந்த கட்சி வின் பண்ணும் அல்லது தோற்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பார்க்கும்போது சோழிங்கர்ல நகரப்பகுதிகளெல்லாம் தவெக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு, கிராமங்கள்லையும் ஈக்குவலான ஃபைட்டை கொடுக்குது. பட் இதுல காணாம போற கட்சி யாருன்னு பார்த்தா அதிமுக தான். நான் ஏன் அதிமுகவினுடைய ஓட்ஸ் டிவிகேக்கு பெரும்பாலும் கன்வெர்ட் ஆகுது அப்படின்னு இதுக்கு முன்னாடி வீடியோலையும் சொல்லியிருந்தேன் இல்லையா? அதை நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, அவங்க டிவிகேன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இந்த வார்த்தையை சொல்லிடுவாங்க. அம்மா இருந்த வரைக்கும் அம்மாவுக்கு தான் ஓட்டு போட்டோம், ரெட்டலைக்கு தான் ஓட்டு போட்டேன், எம்ஜிஆருக்காக ஓட்டு போட்டேன். ஆனா இனிமே அந்த கட்சி ஜெயிக்குன்ற நம்பிக்கை இல்லை, அண்ட் அந்த கட்சியினுடைய தலைமை சரியில்லை, கட்சி பிளவுபட்டு இருக்கு அப்படின்னு நிறைய சினாரியோஸ் ஆல்ரெடி எல்லா ஜேர்னலிஸ்டும் இதை பத்தி பேசியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தான் மக்களும் அதை பார்க்குறாங்க. ஆனா திமுகவினுடைய ஒரு தவறான கணக்கு என்னன்னா, அதிமுகவினுடைய பலவீனம் தங்களுக்கு லாபமா முடியும், அதிமுக பலவீனப்படப்பட நம்ம மேல எழும்பி வரலாம், நம்ம வெற்றி பெறலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் அங்கதான் அவங்க மிஸ்டேக் பண்றாங்க. இதுதான் வந்து எம்ஜிஆர் கிட்டே அவங்க பண்ணி பல வருடங்கள் ஆட்சிக்கே வர முடியாத அளவு மோசமா போனாங்க. அதே தவறு தான் இங்கேயும் பண்றாங்க. எப்பயுமே அதிமுக ஓட்டர்ஸ் மட்டும் இல்ல, திமுகவுக்கு எதிரான ஓட்டு வங்கி ரொம்ப அதிகம். தமிழ்நாட்டுல திமுகவினுடைய அடிப்படை வாக்கு சதவீதம் என்பது 23% தான். அவங்க தனிச்சு தேர்தலில் நின்னப்போ, அதாவது ஒரு முறை நின்றுருக்காங்க 1977ல சிறிய கட்சி கூட்டணி என்றாலும் 23% தான் அவங்க வாங்கினாங்க. அப்போ அவங்களுக்கு எதிரான ஓட்டு வங்கி என்பது கிட்டத்தட்ட 80% கிட்ட இருக்கு. அந்த ஓட்டு வங்கி என்னைக்குமே dmk சைடு வராது. அவங்க யாரையாவது கூட்டணியில சேர்த்துக்கிட்டு நின்னா மட்டும்தான் அவங்களுக்கு ஓட் பேங்க் ஆனது இன்க்ரீஸ் ஆகும். மற்றபடி பார்க்கும்போது டிஎம்கேனோடது 20% அல்லது 23 அப்படின்னு தான் வச்சுக்க முடியும். அப்ப அந்த எதிர்ப்பு ஓட்டு வங்கி என்பது நிச்சயமா எதிர்கட்சிகளுக்கு தான் போகும். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல அதிமுக பலவீனப்பட அந்த இடத்துல தவெக எழும்பி வருது, டிஎம்கேவை எதிர்க்கிற ஒரு ப்ரிடாமினன்ட் ஃபோர்ஸா நிக்குது. இப்போ நீங்க பொதுமக்களை சந்திச்சு யார்கிட்ட கேட்டாலும் திமுகவை கடுமையா எதிர்க்கிற கட்சி எது அப்படின்னு கேட்டா கண்ணை மூடிட்டு தாவேக்கான்னு தான் சொல்லுவாங்க. இது களத்துலயும் ரெஃப்ளெக்ட் ஆகுது. நிறைய பேர் இது சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா அஸ் அ செஃபாலஜிஸ்டா நான் அந்த மாற்றத்தை பாக்குறேன். நான் 2021 தேர்தலையும் இந்த எலெக்ஷன் சர்வீஸ்ல ஒர்க் பண்ணியிருக்கேன், 2019லயும் ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் எனக்கு கொஞ்சம் கிரெடிபிலிட்டி இருக்கு. அண்ட் நான் சில கான்ஸ்டுவன்சிஸ் டேட்டாவெல்லாம் தேர்தலுக்கு முன்னாடி எப்படி சொன்னனோ அதே மாதிரி தான் ரிசல்ட்டும் வந்திருக்கு. மோரார்லெஸ் 1-2% வாக்குகள் ஏறக்குறைய இருக்கும், அது எப்பயுமே இருக்கிறது தான். ஸோ சோழிங்கர் சட்டமன்ற தொகுதி உறுதியாக தவெக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்த தொகுதி ராணிப்பேட்டை. ராணிப்பேட்டையில தான் வந்து இப்போது அமைச்சராக இருக்கிற ஒருத்தர் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 362 வாக்குகள்ல TVK 177, DMK 131, ADMK 48, other 6. So anti incumbency அப்படின்ற ஒரு ஃபேக்டர் தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஜனவரி அண்ட் பிப்ரவரி மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு அது தெரிய வரும், நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. மக்களே நிறைய பேர் பேச ஆரம்பிப்பாங்க இந்த கவர்மெண்ட்டை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்பவுமே தமிழ்நாட்டில் மட்டும் அந்த ட்ரெண்ட் இருக்கும். மற்ற மாநிலங்கள், வட மாநிலங்கள், ஈவன் கேரளாவில் கூட பார்த்தீங்கன்னா தேர்தல் வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மக்கள் வந்து அந்த சேஞ்சுக்கு வந்துருவாங்க. ஸோ அந்த கவர்மெண்ட்டை மாற்றணும், சரியில்லை, இன்கமெண்ட்டாக யாரும் தொடர்ந்து இருக்கக்கூடாது. கேரளாவில் மாறி மாறி வரும். ஒரு முறை மட்டும் பினராயி விஜயன் வந்து ரெண்டாவது முறையாக வெற்றி பெற்றுட்டாரு. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து கவர்மெண்ட் மாறும். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ஜனவரி அண்ட் பிப்ரவரி தேர்தலுக்கு ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் அந்த வேவ் கிரியேட் ஆகும் மக்கள் மத்தியில். ஸோ இந்த கட்சியை தோற்கடிக்கணும், யார் ஆல்டர்னேட்டிவ், அடுத்தது யார் இருக்கா அப்படின்னு தான் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த பேட்டர்ன் கண்டினியூ ஆகுது. பொலிட்டிக்கலி tamilnadu வந்து ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்நோக்கி இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியுது. என்னதான் மணி கொடுத்தாலும், பெரிய வேட்பாளர்களை போட்டு கேன்வாஸ் பண்ணாலும், பெரிய தலைவர்கள் நின்னாலும் ஒரு 5% தான் டிவிகேக்கு இதனால பாதிப்பு ஏற்படுமே தவிர பெரும்பாலான ஓட்டு வங்கி டிவிகே விட்டு போகாது. மோரார்லெஸ் ஏடிஎம்கேனுடைய வாக்குகளை எடுத்து இன்னொரு அதிமுகவா தான் இங்க தவெக நிக்கிது இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ ராணிப்பேட்டையில உறுதியா தவெகவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு. அடுத்த தொகுதி ஆற்காடு சட்டமன்ற தொகுதி. 477 சாம்பிள்ல TVK 200, DMK 185, ADMK 61, others 31. Percentage wise TVK 42%, DMK 39%, ADMK 12%, others 7%. நாங்கள் பல சட்டமன்ற தொகுதிகளில் இந்த சாம்பிள்ஸை கலெக்ட் பண்ணோம். ஆனால் நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது இந்த ஆற்காடு தொகுதியில் மட்டும் ஒரு டைட் ஃபைட் இருக்கும், இழுபறியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு 4 மணி வரைக்கும் கூட கவுண்டிங் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் 2026. ஏன்னா மக்கள் வந்து ரெண்டு கட்சிக்கும், திமுகவுக்கும் சமமாக வாக்களிக்கிற மாதிரி இருக்கு, தவெகவுக்கும் வாக்களிக்கிற மாதிரி இருக்கு. இதுல காணாம போறது யாருன்னு பார்த்தா அதிமுகவும் அதர்ஸும் தான். அவங்க தான் பெரும்பாலும் எங்கேயுமே ஒரு நல்ல லீடு எடுக்கல. இந்த ரெண்டு கட்சியும் தான் முட்டி மோதிக்கிட்டு முன்னிலை வகிக்குதே தவிர மற்ற கட்சிகள் பெருமளவுல எங்கேயுமே இல்லை. திமுக நிச்சயமா இந்த தொகுதியில கடும் போட்டியை ஏற்படுத்தும். ஒருவேளை குறைஞ்ச மார்ஜின்ல வின் பண்ணலாம், அல்லது தவெக அதிக மார்ஜின்ல வின் பண்ணலாம், அப்படிதான் இருக்கும். குறைஞ்ச மார்ஜின்ல திமுக வின் பண்ணுது அப்படின்னா டிவிகேனுடைய ஓட் ஷேர்ல ஒரு 10% வந்து ஏடிஎம்கே சைடு போயிருக்கும். அப்படி இல்லைன்னா டிவிகே ஷுவரா ஒரு 50% கிட்ட வந்து வெற்றி பெறும் அப்படின்னு பாக்குறேன். அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் வந்திருக்கு. ஸோ ராணிப்பேட்டை மாவட்டத்துக்கு சர்வே எடுக்க போறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கியூரியாசிட்டி இருந்தது, இந்த மாவட்டத்துக்கு ஏன் ராணிப்பேட்டை அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து கூகுள் அண்ட் அந்த பகுதியில் இருந்த மக்கள் கிட்ட கேட்டப்போ அவங்க சொன்னது என்னன்னா, இந்த பேர் வந்து ஒரு ராணியோட பேரு. ஸோ அவங்க வந்து செஞ்சி அந்த காலத்துல வந்து அது ஒரு நாடு மாதிரி கருதப்பட்டது. அந்த செஞ்சி நாட்டுல ராணியா இருந்தவங்க தான் அவங்க. அவங்க தன்னோட கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்களும் உடன்கட்டை ஏறிட்டாங்க. உடன்கட்டை அப்படின்றது கணவன் இறந்த உடனே அவரை நெருப்பு வச்சு கொளுத்துவாங்க இல்லையா, அதுல மனைவியும் குதிச்சிடணும் அப்படின்றதுதான் அந்த காலத்துல இருந்த ஒரு ரெக்ரெசிவ்னஸ். அதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க, இறந்துருக்காங்க. அவங்களோட நினைவின் பேரால அந்த காலத்து ஜமீன்தார்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்க இந்த மாவட்டத்துக்கு ராணிப்பேட்டை அப்படின்ற பேரை வச்சிருக்காங்க. மாவட்டம் அப்படின்றது அப்பவும் மாவட்டம்ன்ற அந்த ஸ்ட்ரக்சர் இருந்தது. ஆனா வேலூருக்குள்ள அது ஒரு மாவட்டமா இருந்தது. பட் அட்மினிஸ்ட்ரேஷன் அடிப்படையில tamilnadu அரசு இதை ஒரு தனி மாவட்டமா பிரிக்கும் போது இந்த ராணிப்பேட்டை அப்படின்ற இந்த சட்டமன்ற தொகுதியினுடைய பேரையே அந்த மாவட்டத்துக்கும் வச்சுட்டாங்க. ஸோ அட்மினிஸ்ட்ரேஷன் அடிப்படையில வந்த பேர் தான் இது. ஆனா அந்த காலத்துலயும் ராணிப்பேட்டை மாவட்டம் அப்படின்ற ஒரு மாவட்டம் இருந்திருக்கு. அதை வட்டம்னு சொல்லுவாங்க. பொதுவா மாவட்டம் அப்படின்றது கவர்மெண்டால உருவாக்கப்படுவது. பட் ஜமீன்தார்கள் அந்த காலத்து அரசர்கள்லாம் வட்டம் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதுல ஆட்சி செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சிறப்பை கொண்டதுதான் இந்த ராணிப்பேட்டை மாவட்டம். ராணிப்பேட்டை மாவட்டத்துல 2021 தேர்தல் அப்போ கிட்டத்தட்ட அந்த எலெக்ஷன் போஸ்ட் எலெக்ஷனுக்கு ஒரு 1 மந்த் ஆர் 2 மந்த்துக்கு முன்னாடி 2 தலித் இளைஞர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அந்த கேஸ் இன்னமும் நிலுவையில இருக்கு. அது யார் பண்ணா, அதுல என்ன இஷ்யூஸ் நடந்திருக்கு அப்படின்றது இன்னைய வரைக்கும் தெரியல. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாவட்டத்துல வன்னியர்கள் 40% வசிக்கிறாங்க, பட்டியலினத்து மக்கள் 36% வசிக்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் தான் டிசைடிங் ஃபோல்ஸா இந்த மாவட்டத்துல இருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து வெற்றியை தாவேக்காவுக்கு வழங்க போறாங்க அப்படின்றது தான் என்னோட கருத்தா இருக்கு. பல வீடியோல நான் சொல்லியிருக்கேன், தாவேக்காவுக்கு வன்னியர்கள் ஓட்டும் பட்டியலினத்து மக்கள் ஓட்டும் ஈக்குவலா வருது அப்படின்ட்டு. ஸோ எந்த ஒரு அரசியல் கட்சிக்கும் தமிழ்நாட்டில் இது ஒரு கனவு, பீயிங் அ காஸ்ட் நியூட்ரல் பார்ட்டியா இருக்கிறது. ஜாதி, மதம், மொழி கட்டமைப்பு இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு கட்சியா நடுநிலை தன்மையோட இருக்கு. அண்ட் விஜய் அவர்களை வந்து எல்லாருமே ஒரு பொதுவான தலைவரா பாக்குறாங்க. எந்த ஒரு கரப்ஷனோ இல்ல ரிலீஜியஸ் பேக்ரவுண்ட்லயோ அவரை பார்க்கல. ஸோ அது வந்து மிகப்பெரிய அட்வான்டேஜ் டிவிகேக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம அரவிந்த் கெஜ்ரிவாலா இருக்கட்டும், ஜெகன்மோகன் ரெட்டியா இருக்கட்டும், மம்தா பானர்ஜியா இருக்கட்டும், பினராயி விஜயனா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே முதல் முதல்ல அரசியலுக்கு வந்தப்போ அவங்க ஒரு காஸ்ட் நியூட்ரல் ஃபேஸா இருந்ததுனாலதான் அவங்களால அப்படி ஒரு வெற்றியை பெற்று முன்னோக்கி போக முடிஞ்சது. ஸோ அதே மாதிரி ஒரு ட்ரெண்டு தான் இங்க ஃபாலோ ஆவதாகவும் நான் பார்க்கிறேன். ஸோ அரசியல் களத்துல வந்து ஒரு கட்சி பெரிய ஹிஸ்டரியை வச்சிருக்கணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. மக்கள் அந்த கட்சியை பிடிச்சி ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா அந்த கட்சியே ஒரு ஹிஸ்டரியை உருவாக்கும் வருங்காலங்கள்ல. ஆம் ஆத்மிக்கு அப்படி என்ன பெரிய ஹிஸ்டரி இருக்கு, ஆனா அவங்க வெற்றி பெற்று வரலையா, மக்கள் ஆதரவு தரலையா? ஜெகன்மோகன் ரெட்டிக்கு அவங்க தந்தையோட புகழை வச்சுதான் அவர் வந்து மாநிலம் முழுக்க நடைப்பயணம் மேற்கொண்டாரு. ஆனா மக்கள் ஆதரவு கொடுத்து ஓட்டு போட்டதுனால தான் அவர் ஜெயிச்சாரு. இல்லைன்னா அவரும் காணாம போயிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. மம்தா பானர்ஜி அவ்வளவு பெரிய காங்கிரஸை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும் சீஃப் மினிஸ்டரா இருக்காங்க. ஸோ மக்கள் ஆதரவு தான் இங்க வந்து முக்கியமான விஷயமே தவிர மற்றதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஒரு கட்சி ஒரு முறை வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா கட்டமைப்புலாம் தானா வந்துடும். ஆனா கட்டமைப்பை உருவாக்குறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்தான். பட் தேர்தலில் வெற்றி பெற்றுட்டாங்க மக்கள் ஆதரவோடு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது பெரிய அளவில் அந்த கட்சியை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும். அதுவே கட்டமைப்பையும் உருவாக்கிறோம். எம்ஜிஆர் 1977 வெற்றி பெற்று வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த கட்சிக்கு பெரிய கட்டமைப்பே கிடையாது. யாராவது இதை மறுக்க முடியுமா? எம்ஜிஆர் அவர்களுக்கு பெரிய கட்டமைப்புலாம் கிடையாது. மாவட்ட செயலாளர்கள் இருந்தாங்க, ஒன்றிய செயலாளர்கள் அப்படின்னு போட்டிருந்தாரே தவிர பெரிய அளவுக்குலாம் அவங்க யாரும் குக்கிராமங்கள் வரைக்கும்லாம் போய் எம்ஜிஆருக்காக பிரச்சாரம்லாம் பண்ணலை. ஆனா அந்த கட்சி எம்ஜிஆரை மையப்படுத்தி பெரும் அளவுக்கு மக்கள் கிட்ட போய் சேர்ந்தது, தானா சேர்ந்தது. அதுக்கப்புறம் அவர் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் எல்லாரும் வந்து கட்சியில சேர்ந்துக்கிட்டாங்க. அப்புறம் கிளை செயலாளர், வட்ட செயலாளர் அப்படின்னு நிறைய பொறுப்புகள் வந்து கட்சியை பெருமளவுக்கு கொண்டு போய் சேர்த்தாங்க. ஸோ அதே மாதிரி ஒரு விஷயம்தான் ஹிஸ்டரியில தாவேக்காக்கும் ரிப்பீட் ஆகும் அப்படின்னு நினைக்கிறேன். 2026 ஆட்சி அமைச்ச உடனே கட்டமைப்பு ஸ்ட்ராங் ஆகும். அதன் பிறகு பார்ட்டி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி எமர்ஜ் ஆகிடும். ஸோ வன்னியர்கள், பட்டியலினத்து மக்கள் ஓட்டு வந்து கம்ப்ளீட்டா டிவிகேக்கு இங்க வரும். ஜாதி, மதம், மொழி பார்க்காம மக்கள் வந்து விஜய் அவர்களை விரும்புறாங்க. இது எல்லாமே 2026 தேர்தல் முடிவுகள்ல உங்களுக்கே புரியும். ஸோ நான் கொஞ்சம் முன்னாடியே பேசுறேன், அவ்வளவுதான். மற்ற அனாலிஸ்ட் எல்லாருமே தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை ஓப்பனாகவே பேச ஆரம்பிப்பாங்க. ஸோ ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வருகின்ற 4 சட்டமன்ற தொகுதிகளில் தவெக 4 தொகுதியிலுமே வெற்றி பெறும். DMK 0, ADMK 0, other 0. Percentage wise TVK 46% வாக்குகளை பெறும். ஒருவேளை இது ஒரு வேவா கூட மாறலாம். ஒரு த்ரெஷோல்டுன்னு ஒன்று இருக்கும். ஒரு கட்சி வந்து ஒரு 46% ஓட்டை வந்து ஹிட் பண்ணிடுச்சு, 46.9ன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பர்சன்டேஜ் ஓட்டை வந்து தொற்றுச்சு அப்படின்னா அது எங்க போய் நிற்கும்னு யாராலுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உருவாகவும் வாய்ப்பு இருக்கு. 46.9 தொட்டுச்சு அப்படின்னா 60 கிட்ட கூட போய் நிற்கலாம். அப்படின்னா இன்னும் ஹியூஜ் லீட் எடுத்து ஆற்காடு, சோழிங்கர் மாதிரியான தொகுதிகள் எல்லாம் இன்னும் ஹியூஜ் லீட் எடுத்து டிவிகே வின் பண்ணிடும். பட் அது வந்து ஒரு அசம்ஷன் அடிப்படையில சொல்றேன். ஏன்னா 2021 சட்டமன்ற தேர்தல் அப்போ திமுக சென்னையில இருக்கிற 16 சிட்டி தொகுதிகள்லையும் வெற்றி பெறும் அப்படின்னு நான் தான் முத முதல்ல சொன்னேன். என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்ல கூட அதை நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஸோ அப்ப நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க, இது எப்படி நடக்கும், மயிலாப்பூர்ல எப்படி dmk வின் பண்ணும் அப்படின்லாம் என்ன கேட்டாங்க. பட் தேர்தல் முடிவுகளில் dmk வின் பண்ணுச்சு. ஏன்னா எங்களுக்கு கிடைச்ச சாம்பிள் அடிப்படையில் நான் சொன்னேன். அப்ப வெறும் 100 சாம்பிளை வச்சு தான் எஸ்டிமேட் பண்ணேன். ஆனா இப்ப கிட்டத்தட்ட நான் 300 சாம்பிளுக்கு மேல ஒரு தொகுதியில நான் எடுக்கிறேன். ஸோ அது காரணம் என்னன்னா உங்களுக்கு வந்து அது வந்து அண்டர்ஸ்டாண்டபிளா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஒரு செஃபாலஜிஸ்டா வெறும் 100 சாம்பிள்ஸை வச்சு கூட என்னால் கணிச்சிட முடியும் ஒரு தொகுதியில எந்த கட்சி வெற்றி பெறும் அப்படின்னு. ஆனா மக்கள்கிட்ட அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க 100 ஓட்டுனா கண்டிப்பா அவங்களை ஏத்துக்க அவங்களுக்கு மனசு வராது. அதனாலதான் கூடுதலான சாம்பிள்ஸையும் கலெக்ட் பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா வரும். கிட்டத்தட்ட இப்ப நான் ஒரு ஒரு சட்டமன்ற தொகுதி சொல்லும் போதும் ஒரு பூத்தினுடைய ஓட் கவுண்ட்டை நான் சொல்லிடுறேன். ஸோ அது ஒரு பூத் அப்படின்றது கிட்டத்தட்ட அது ஒரு 10,000 பூத்தை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுது. அந்த மாதிரியான ஒரு வேவ் தான் இங்க இருக்கும். டிவிகே 4 தொகுதியில் லீட் பண்ணுது. இதை நீங்க ஏத்துக்கலனாலும் இதுதான் உண்மை. 2026 தேர்தல் முடிவுகளில் இது எதிரொலிக்கும். ஏன்னா வட தமிழ்நாட்டுல டிவிகேனுடைய பலமானது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. dmk 36% வாக்குகளை எடுத்து பிரதான எதிர்கட்சியா நிக்குது. ADMK 13% வாக்குகளை எடுத்து தோல்வி அடையுது. இன்னும் இது ஃபர்தரா டிக்ளைன் ஆச்சுன்னா 7%ல வந்து நிற்கும். நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க. 2026ல 60% வரைக்கும் தவெக லீடு எடுத்துச்சு அப்படின்னா ADMK 7%ல வந்து நிற்கும். ஒருவேளை தவெக 40 இல்லை 30 கிட்டே வந்துச்சு அப்படின்னா ஏடிஎம்கேனுடைய பர்சன்டேஜ் வந்து ஒரு 20 கிட்ட வரலாம். ஏன்னா ஏடிஎம்கேனுடைய ஓட்ஸ் தான் டிவிகேனுடைய ஓட்ஸ் தான் இங்க மாறுது. அதை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். dmk கிட்ட இருந்து கிறிஸ்டியன் ஓட்ஸ் அண்ட் முஸ்லீம் இளைஞர்களோட ஓட்டு வரும், அவ்வளவுதான். எல்டர்ஸ்லாம் பெருசா வரமாட்டாங்க, முஸ்லீம் கம்யூனிட்டியை சேர்ந்தவங்களை மட்டும் சொல்றேன். அதுக்கப்புறம் அதர்ஸ் 5% அவங்க வந்து எங்கேயுமே எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலை இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். இன்னும் ஒரே ஒரு மாவட்டம் தான் இருக்கு, திண்டுக்கல் மாவட்டம். அந்த மாவட்டத்தோட கருத்து கணிப்பு முடிவுகளையும் நான் போட்டுட்டேன் அப்படின்னா கருத்து கணிப்பு ஃபினிஷ்ட். அதுக்கப்புறம் overall seat share, vote share எல்லா கட்சிகளும் ஓவரால் tamilnadu அந்த வீடியோ போட்டுருவேன். அதுக்கப்புறம் மக்கள் பேசின சாம்பிள்ஸை டெய்லி அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஸோ அதில் ஏதாவது சில விஷயங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இல்லை அப்படின்னா அவங்க பேசின வீடியோஸ் மட்டும் டெய்லி வரும். ஸோ இப்படி தான் இந்த ராணிப்பேட்டை மாவட்டத்தினுடைய சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பானது இருக்கு. இது போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.